சென்னை பாரிமுனையிலிருந்து கோட்டையை நோக்கி பேரணியாக புறப்பட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சென்னை மாநகராட்சி மண்டலம் 5 மற்றும் 6ஐ சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் கோட்டையை நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். கோட்டையை நோக்கி புறப்பட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். சென்னை மாநகராட்சி கீழ் உள்ள மண்டலம் 5 மற்றும் 6ஐ சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை மீண்டும் பழைய முறைப்படி பணியமர்த்த வேண்டும் எனவும் தனியார் மயமாக்கலை கைவிட வலியுறுத்தியும் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.